எல்லா தமிழ் சொந்தங்களுக்கும் அன்பு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நலமா? 2-3 நாளாக ரொம்ப சீரியஸ் டாபிக்ஸாக செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், தன்னம்பிக்கை, முயற்சி திருவினையாக்கம் அப்படி இப்படின்னு சீரியஸான விஷயங்களே பார்த்துட்டு வரோம். வாழ்க்கைங்கிறது எப்போவுமே சீரியஸாக எடுத்துக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நிறைய சிரிக்கிறது நமக்கு ரொம்ப நல்லது. சில நாட்களுக்கு முன்னால் அமெரிக்காவில் ஒரு பெண்மணி என்ன பண்ணாங்க, தன்னுடைய உடம்பிலிருந்து பிரியும் இயற்கை வாயு, அதாவது குசு விடுறோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஃபர்ட் அப்படிங்கிறத அவங்க ஒரு ஜாரில் பிடிச்சி அதுக்கு சில ஃப்ரேக்ரன்சஸ், அதாவது வாசனை பொருட்களை அதோட சேர்த்து ஒரு டப்பாவில் அடைச்சு பல்லாயிரக்கணக்கான ரூபாய்க்கு அதை விற்பனை செய்து அந்த பெண்மணி ரொம்ப பாப்புலர் ஆயிட்டாங்க. அதாவது எப்படியெல்லாம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு அமெரிக்காவில் நம்ம எடுத்துக்காட்டாக நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரிலாம் கூட சம்பாதிப்பாங்களா அப்படின்னு நம்ம சிரிப்பாக வரும். ஆனால் இதே மாதிரி 12ஆம் நூற்றாண்டில் இங்கிலாந்தில் வாழ்ந்த ஹென்றி 1 அல்லது ஹென்றி 2 இவர்கள் இருவரில் அவையில் ஒரு கோமாளி இருந்தான். அவனுக்கு பேரே குசுவிடும் கோமாளி. அவனோட வேலையே என்னன்னா, ஒரு ஜம்ப் அடிக்கணும், இயற்கை வாயு அவனோட உடம்புலேருந்து பிரியற சத்தம் கேட்கணும், அதே சமயத்தில் அவன் விசில் அடிக்கணும். இந்த மூணையும் அவன் சேர்ந்து செய்யறத பார்த்துட்டு அந்த மன்னர் விழுந்து விழுந்து சிரிப்பாராம். வரலாற்று பதிவில் உண்மையாக நடந்த சம்பவம் இது. அவனுக்கு 30 ஹெக்டேர், அதாவது நம்ம ஊர் கணக்குப்படி ஒரு 110 ஏக்கர் நிலத்தையும் ஒரு பெரிய அரண்மனை ஒன்றையும் அவனுக்கு பரிசாக கொடுத்துட்டாராம். ஹெமிங்டன் மேனார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய அரண்மனையும் அவனுக்கு பரிசாக கொடுத்துட்டாராம். அதனால் இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நம்மளோட வேலையை எடுத்துக்கும் அப்படின்னாலும் நம்ம நம்முடைய தனித்திறமையை கண்டுபிடிச்சு அதன் மீது நம்முடைய கவனத்தை செலுத்தி நாம் பல்வேறு வழிகளில் இந்த உலகத்தில் வாழ்ந்து காட்ட முடியும் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். அப்போ குசுவிட்ட கோமாளியோ இல்லை தன்னுடைய இயற்கை வாயுவை டப்பால் அடைச்சி வைக்கிற பொம்பளையோ ஒரு சிறந்த பிஸ்னஸ்மேன், அதாவது தனக்கு தெரிந்த வித்தையை விற்று பணம் சம்பாதிக்க தெரிந்தவர்கள் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம நாளைக்கு பேசலாமா? நன்றி.